Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Rajinikanth படங்களில் அனிருத்துக்கு வந்து தொடர்ந்து முக்கியத்துவம் தரப்பட்டு வருவதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இதுவரைக்கும் எந்த இசையமைப்பாளருக்கும் இல்லாத ஒரு முக்கியத்துவம் அனிருத்துக்கு மட்டும் கிடைக்குதே அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் முன்வைக்கப்படுது. குறிப்பாக இந்த Coolie படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அனிருத்தை வந்து அப்படி விளையாட விட்டுருக்கார் ரஜினி அப்படின்றாங்க. காரணம் என்னன்னா, இந்த படத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா த அனிருத் தான் முன்னிறுத்தப்படுகிறார். ரஜினியை விட அதிகமாக அனிருத்தை முன்னிறுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனம் இருக்கு. இந்த படத்தோட அந்த டைட்டில் டீசர், டைட்டில் ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா, அதில் வந்து முழுக்க முழுக்க ரஜினியை வந்து காட்டுவாங்க. அதன் பிறகு வந்து சிக்கிட்டு வைப் அப்படின்னு ஒரு பாட்டு, அந்த பாட்டு வந்து ரஜினியினுடைய பிறந்த நாளுக்கு ரிலீஸ் ஆச்சு. மிகப்பெரிய ஒரு வைப் ஏற்படுத்தின ஒரு பாட்டு. அதனுடைய விளைவு அதை சிக்கிட்டு வைப் அப்படின்னு சொல்லிட்டே வந்து அதை பிரபலப்படுத்த ஆரம்பித்தாங்க. பல மில்லியன்கள் போன அந்த பாடலில் அதுவும் வந்து முழுக்க ரஜினி தான் வந்து அதில் முன்னிறுத்தப்பட்டார். அதன் பிறகு வந்து அந்த அரங்க மதுரெட்டுமேனு ஒரு ஒரு சின்ன குட்டி சாங்கை விட்டாங்க, முப்பது செகண்ட் சாங்கு. அதுலேயும் கூட ரஜினி அவர்கள் தான் முன்னிறுத்தப்பட்டிருப்பார். கூட நடித்த நடிகர்களுடைய பாத்திரங்கள், அதாவது அந்த அவங்க இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்கன்னு காட்டுற மாதிரி வந்து ஒரு ஒரு ஃப்ரேமில் வந்து அவங்கெல்லாம் வந்து போவாங்க. அதுவும் முழுக்க ரஜினி தான். ஸோ முதல் மூன்று இதுவுமே முழுக்க முழுக்க வந்து ரஜினியை மையப்படுத்தி தான் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் அப்படின்னு ரிலீஸ் பண்ணும்போது அதில் ரஜினியை காட்டாம முழுக்க முழுக்க அனிருத், ராஜேந்தர், அதே போல் அறிவு, சாண்டி மாஸ்டர் இவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த பாட்டை வேற ஒரு இன்னொரு ஒரு அதாவது கவர் வெர்ஷன் வாங்கல, அது போல வந்து ஒரு பாட்டை வந்து உருவாக்கியிருந்தாங்க. அதாவது அந்த பாட்டு படத்துல ரஜினி தான் முழுக்க முழுக்க அதுல ரஜினி நடனம் ஆடுகிற அந்த அந்த பாட்டு தான் அது. ஆனா அதை வந்து நேரடியாக வந்து அப்படியே கொடுக்காம அதை ஏற்கனவே வந்து ஒரு ப்ரமோ விட்டுட்டாங்க இல்லையா, அதனால இந்த பாட்டு வந்து அந்த சிங்கிள் முழுசுமே வந்து அனிருத்தே ஆடியிருப்பார். அதாவது ரஜினிக்கு பதில் அனிருத்துங்கிற அளவுக்கு வந்து பாடல் முழுக்க அனிருத்து, டிஆர், அந்த அறிவு இவங்களே வந்து பாட்டை வந்து ஆடியிருப்பாங்க. அப்போ இது வந்து மிகப்பெரிய ஏமாற்றம் ரசிகர்களுக்கு அப்படியெல்லாம் வந்து நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது ஏமாற்றமெல்லாம் ஒன்றும் கிடையாது, எந்த ரசிகரும் அது ஏமாற்றம் அப்படின்னு சொல்லலை. ஆனால் ஏன் இவ்வளோ கூடுதல் முக்கியத்துவம் தராங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி மட்டும் அவங்களுக்குள்ள இருக்கு. அடுத்த பாட்டு பார்த்தீங்கன்னா மோனிகா, அந்த பாட்டு வந்து முழுக்க அது பூஜா ஹெக்டேவோ ஷபின் சாகிர் அவங்க ரெண்டு பேரும் ஆடுறது. அந்த பாடலில் ரஜினி இருக்காரா இல்லையான்ற கேள்வி வந்து எல்லோருக்குமே இருக்கு. ஏன் வந்து ரஜினி அதில் ஒரு ஃப்ரேம்ல கூட காட்டலையே ஆனா ஒரே ஒரு ஃப்ரேம்ல ஒரு கை வரும், அந்த கையில பம்பரம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ அது வந்து ரஜினியுடைய கைதான். அந்த காட்சியில ரஜினி வராரு. ஆனா அவரை வந்து நம்ம இப்ப காட்டக்கூடாது, அது வந்து ஒரு ஸ்வீட் சர்ப்ரைஸா இருக்கணும் பார்க்கிற ரசிகர்களுக்குன்றதுக்காக வந்து இயக்குனர் அதை மறைச்சு வச்சிருக்கார் அப்படிங்கிற மாதிரி வந்து அதுக்கு ஒரு விளக்கத்தை வந்து ரசிகர்களே கொடுத்துக்கிட்டு இருக்கார். அடுத்து இப்போ லேட்டஸ்ட் என்னன்னா இந்த அரங்க மதுரட்டுமே அந்த பாட்டு. அந்த பாட்டு வந்து அதுவும் முழுமையாக ஒரு ரஜினி பாட்டு, ரஜினிக்கான ஒரு மாஸ் பாட்டு அது. ஆனா அந்த பாட்டுலையும் பார்த்தீங்கன்னா பாதி வந்து அவரு அனிருத்தே வந்து கார்ல ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு போற மாதிரி வந்து அந்த காட்சியை நீங்க இப்போ பார்த்துருப்பீங்க. ஸோ இதுல எல்லோருக்குமே கேள்வி என்னன்னா, ஏன் அனிருத்தை இவ்வளவு முன்னிறுத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத படத்துல இருந்தே வந்து அவங்க அப்படித்தான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க பேட்டையிலே பார்த்தீங்கன்னா அனிருத்தை தான் முன்னிறுத்துவாங்க. தர்பார்லயும் வந்து நீங்க அதை பார்த்துருக்கலாம். முன்னாடி ஜெயிலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியாது எந்த அளவுக்கு அனிருத் வந்து அதில் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்கன்ட்டு. அதுக்கடுத்து வேட்டையன்ல படத்துல ரஜினி கூடவே ஆடுற மாதிரி வந்து அவருக்கு காட்சிகள் வச்சிருந்தாங்க. இப்போ இந்த படம், அடுத்த படத்துலேயே வந்து இந்த முன்னிறுத்தல்கள் நிற்க. இது ரஜினியை வந்து திட்டமிட்டு இந்த பையனை கொண்டாடுறாரா அல்லது அவருக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம்? சிறு வயதுலேருந்தே ரஜினி மடியில் வளர்ந்தவர் தான் இந்த அனிருத். அனிருத் யாருன்னா லதா Rajinikanth அவங்களுடைய தம்பி மகன். ஸோ சொந்த அந்த மச்சானோட பையன் ரஜினிக்கு. அவர் வந்து மிக இளம் வயதிலேயே ரஜினியோட போயிட்டு ஏஆர் ரஹ்மானை பார்த்துருக்கிற புகைப்படங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடியே வந்து அவர் இளையராஜாவை போய் பார்த்துருக்காரு, இளையராஜா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து இசைத்துறையில பையனை வந்து கொண்டு வரணுங்கிறதுக்காக வந்து அவங்க ஆரம்பத்திலேருந்தே திட்டமிட்டு தான் வந்து அதை பண்ணாங்க. ரஜினியினுடைய முழு ஆதரவு இருந்தது. நான் முன்னே ஒரு சம்பவம் சொல்லியிருப்பேன். இந்த பீப் பாட்டில் வந்து அனிருத் மாட்டும்போது ரஜினி வந்து அவரை அழைத்து, ஏன்னா அவர் அந்த பீப் சாங்கில் மாட்டிக்கிட்ட உடனே தேடப்படுகிற ஒரு நபராக அவரை அறிவிச்சிருச்சு சென்னை மாநகர் காவல்துறை. சிம்பு போய் அவரை ரெண்டு பேரும் இதில் அறிவிச்சாங்க. அதில் சிம்பு வந்து சரண்டர் ஆயிட்டாரு. அனிருத் வந்து வெளிநாட்டில் போயிட்டார். வெளிநாட்டுக்கு போயிட்டு சிக்காமல் இருந்தார். அப்போ ரஜினியுடைய அட்வைஸ் என்னன்னா, ஏன் இந்த மாதிரியான தேவையில்லாத சர்ச்சைகள்ல சிக்கிறார், நாளைக்கு என்னுடைய படத்துக்கே நீ வந்து இசையமைக்கிற அளவுக்கு வந்து உனக்கான வாய்ப்பு இருக்கு, அந்த மாதிரி வாய்ப்பு வந்து தர தர முடியும், அப்படி இருக்கும்போது வந்து நீ ஏன் இந்த மாதிரியான சர்ச்சைகள்ல மாற்ற, இது இதுதான் கடைசியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அவரை அறிவுறுத்தி இருக்காரு ரஜினி. அதன் பிறகு வந்து அந்த அறிவுரையை கேட்டு அவர் எந்த விதமான வம்பு தும்புலையும் சிக்காம அவர் பாட்டுக்கு அவர் தொழில் அவர் அப்படின்னு போக ஆரம்பிச்சாரு. ரஜினி சொன்ன மாதிரியே சன் பிக்சர்ஸோட பேட்டை படத்துக்கு, ரஜினி நடித்த பேட்டை படத்துக்கு அனிருத் தான் இசையமைப்பாளர் அப்படின்னு அறிவித்த போது தமிழ் திரையுலகமே நிமிர்ந்து போச்சு. ஏன்னா ரஜினி படத்துக்கு இசையமைக்கிறதுங்கிறது அவ்வளோ சாதாரண வாய்ப்பு இல்லை. அது வந்து திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். யார் வேணா போய் அவர் படத்துக்கு மியூசிக் பண்ணுற முடியாது. இளையராஜா, தேவா, ஏஆர் ரஹ்மான் இப்படித்தான் வந்து அவருடைய படங்களுக்கு இசையமைப்பாளர்கள் அமைஞ்சிருக்காங்க. அந்த வரிசையில் வந்து அனிருத் வந்து நிற்கும் போது வந்து ஒட்டுமொத்த திரையுலகமும் ஆச்சரியப்பட்டுச்சு. விஷயம் தெரிஞ்சவங்களுக்கும் அது ஆச்சரியம் இல்லை. ஏன்னா ரஜினி வந்து அவருடைய பூரண ஆசீர்வாதம் சம்மதத்துடன் அவர் அதை ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அந்த படத்திலிருந்தே அனிருத்தை வந்து முன்னிறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த படத்துலேயே வந்து நீங்கள் அந்த தட்லாட்டம் தாங்க அந்த பாட்டுக்கே இவர் அனிருத் தான் வந்து அந்த பாட்டை அறிமுகப்படுத்துறதே வந்து அனிருத் தான். அதாவது ஆடியோவாக ரிலீஸ் ஆகும்போது அனிருத்தோட இசைக்கூடத்தில் அவர் வந்து டான்ஸ் போட்டுக்கிட்டு அந்த பாட்டை உருவாக்குற அந்த வீடியோவை தான் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதே போல் நீங்கள் தர்பாரில் பாருங்கள், அல்லது மற்ற படங்கள் எல்லாத்துலேயுமே வந்து இந்த மாதிரியான பூக்கை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது ரஜினிக்கு வந்து அனிருத் தேவையா அப்படின்னா ரஜினிக்கு அனிருத் தேவையில்லை, யார் வேணால் மியூசிக் பண்ண முடியும். ஆனால் அனிருத்துக்கு ரஜினி நிச்சயம் தேவை. ரஜினி என்ற ஒரு மாபெரும் அந்த பிம்பம் இருக்கு இல்லையா, அந்த பிம்பம் வந்து அனிருத்துடைய அசுர வளர்ச்சிக்கு வந்து மிக உறுதுணையா இருக்கு. இப்போ எந்த அளவுக்கு அப்படின்னா அனிருத்தை வந்து அடுத்து அடுத்து வந்து படங்கள்ல பெரிய படங்கள், அவருடைய சம்பளம் வந்து இன்னைக்கு இந்தியாவில் எந்த இசையமைப்பாளரும் வாங்காத அளவுக்கு மிகப்பெரிய சம்பளம். அப்படி ஒரு சம்பளத்தை பெற்றுக்கொண்டு அதுக்கும் வந்து இசையமைக்கிறதுக்கு அவருக்கு நேரம் இல்லை. பல படங்களை அவர் தவிர்க்கிறாரு. அதனுடைய விளைவு தான் என்ன பண்றாங்கன்னா, அந்த அனிருத்துக்கு போட்டியாவே வந்து இன்னொரு பையனை இறக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தனை வந்து இறக்கியிருக்காங்க. அந்த டீட்டெயில் நம்ம அந்த உள் அரசியலை வந்து நம்ம அப்புறமா பேசலாம். அனிருத்துக்கு போட்டியா அல்லது அனிருத்தை காலி பண்ணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து ஒரு பையனை வந்து இறக்கியிருக்காங்க. ஒரு படத்துக்கு கூட இப்போ வரைக்கும் இசையமைச்சு படம் ரிலீஸ் ஆகலை. பாட்டு எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த பையன்கிட்ட எட்டு பெரிய ப்ராஜெக்ட், சூர்யாவோட கருப்பு அப்படிங்கிற படம் உள்பட எட்டு பெரிய ப்ராஜெக்ட் அந்த பையனுக்கு இருக்குன்னா இந்த உள்ள அரசியல் எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கங்க. இந்த இசையமைப்பாளர்களுக்கு அந்த இசையமைப்பாளர்கள் மத்தியில் இருக்கிற அரசியலே வந்து ஒரு மிகப்பெரிய சதின்னு சொல்லலாம் தமிழ் சினிமாவில். அதாவது இளையராஜா அப்படிங்கிற ஒரு இசையமைப்பாளர் வரும்போது வந்து அவரை இவங்களால ஒத்துக்கவே முடியல. ஏன்னா இங்க இருக்கிற கும்பல் அப்படிப்பட்டது. இளையராஜா மாதிரியான அடிமட்டத்திலிருந்து வருகிற அந்த உழைப்பாளிகளை வந்து மதிக்காத ஒரு உலகம் தான் சினிமா உலகம். அவரை வந்து ஒரு பொருட்டாவே பார்க்காம இருந்தாங்க. அவர் தன்னுடைய அபார இசை திறமையால வந்து அடுத்த மூன்றே ஆண்டுகளில் மொத்த தமிழ் சினிமாவையும் தன்னுடைய காலடியில் விழ வச்சார். இது அதிகபட்ச வார்த்தையை நினைக்காதீங்க, ஏன்னா அந்த காலகட்டத்தை பார்த்தவங்கிறதுனால சொல்றேன். அது அடுத்த மூன்று ஆண்டுகளில் Tamil Cinema அவரது வீட்டு வாசலை, அவரது ஸ்டுடியோவை கதின்னு கடந்தது.
அதற்கு அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தி ஏழு, ரெண்டாயிரம் ஆண்டுகள் வரை இளையராஜாவோட அந்த ஆதிக்கம்ங்கிறது இருந்தது. இடையில அந்த தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் ஒரு நான்கு ஆண்டு காலம் தொய்வு இருந்தா கூட இளையராஜா வந்து அப்படி கம்பீரமா நி நிமிர்ந்து தான் நின்னார். அவரை எப்படி காலி பண்றது, அவருடைய இடத்தை வந்து அசைக்கவே முடியாது போலகுது அப்படின்னு திட்டமிட்டு ஒரு இசையமைப்பாளரை வந்து கொண்டு வரணும்னு உருவாக்கப்பட்டவர் தான் ஏ ஆர் ரஹ்மான். அதுக்காக ஏ ஆர் ரஹ்மானுக்கு திறமை இல்லை, அவர் ஃப்ளூக்கில் வந்துட்டாரு அப்படியெல்லாம் நான் சொல்லலை. ஆனால் இந்த திரையுலகின் பாலிடிக்ஸ் அப்படி. ஸோ திட்டமிட்டு ஏ ஆர் ரஹ்மானை உள்ள கொண்டு வந்தாங்க இளையராஜாவை காலி பண்றதுக்காக. ஆனால் இளையராஜா வந்து தன்னுடைய அந்த இசை திறமை, அவருடைய தனிப்பட்ட குணநலன்கள் இதெல்லாம் வந்து அவரை அப்படியே வந்து காப்பாற்றி வச்சிருக்கு. இப்போ வரைக்கும் வந்து தனித்தன்மை குறையாமல், இளையராஜாவுடைய மவுஸ் இன்னும் குறையாம, எத்தனை ஏ ஆர் ரஹ்மான், எத்தனை அனிருத், எத்தனை பேர் வந்தாலும் அவர் மட்டும் வந்து தனித்துவமா நிக்கிறதுக்கு காரணம் வந்து அவர் அபாரமான அவருடைய அபாரமான இசைத்திறமை. அதை வந்து யாராலையுமே வந்து திரை போட்டு மறைக்க முடியல. ஏ ஆர் ரஹ்மான் வந்து கிட்ட இப்போ வரைக்கும் ஏ ஆர் ரஹ்மானுடைய ஆதிக்கம் வந்து தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. ஏ ஆர் ரஹ்மான் வந்து இப்போ பழைய அந்த செல்வாக்கில் இல்லைன்னா கூட ஏ ஆர் ரஹ்மானுக்கான முக்கியத்துவம் அப்படியே தான் இருக்கு. அதுக்கு காரணம் அவருடைய அபாரமான அந்த உழைப்பு, அபாரமான அந்த திறமை. இந்த அரசியலை தாண்டி ஒருத்தர் நிக்கணும்னு சொன்னா திறமை வேணும். அந்த திறமை வந்து அவர்கிட்ட இருந்தது. அதுக்கடுத்து வந்து ஏ ஆர் ரஹ்மானுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கேட்டகரியில வந்து யாரும் பெருசா இல்லை. யார் யாரோ வந்தாங்க, இமான், ஜி வி பிரகாஷ், வித்யாசாகர், நிறைய பேர் வந்தாங்க. ஆனா அவர்கள் ஒரு சில காலம் தான் வந்து தாக்கம் பிடிக்க முடிஞ்சதை தவிர பெருசா வந்து ஒரு உச்சகட்டத்தை தொடர அந்த மாதிரியான ஒரு நிலைமை வந்து அவங்களுக்கு வரல. இந்த நேரத்துல தான் வந்து தனுஷ் நம்ம அனிருத்தை வந்து கொண்டாடுறாரு த்ரீ அந்த படத்துல. அப்பே வந்து அவங்க அவர் யாரு, அனிருத் யாரு, என்னங்கிறதெல்லாம் இண்டஸ்ட்ரிக்கு தெரியும். ரஜினியுடைய மகள் இயக்கிற படம், ரஜினியுடைய மருமகன் நடிக்கிற படம். அந்த படத்துக்கு வந்து அவர் இசையமைப்பாளரை அறிமுகமானார். அவர் அறிமுகமாகும் போதே அவர் ஒரு புது செட்டப்போட வர்றாரு. இங்க இருக்கிற வழக்கமான கவிஞர்கள் எல்லாம் அவர் பயன்படுத்தலை. தனுஷ், சிவகார்த்திகேயன் இந்த மாதிரியான ஆட்களை கவிஞர்களை மாத்தி அவர் வந்து உள்ள வர்றாரு. அவருடைய தனித்திறமையால வந்து அவர் கோல வச்சு நிற்கிறாரு. இப்போ வந்து அனிருத்தோட கால் ஷீட் கிடைக்கல. அனிருத்துக்கு வந்து பெரிய படங்களுக்கு அனிருத் உள்ள வராருன்னா அதுக்கு பட்ஜெட் பெருசா இருக்கு. அவரை வந்து அகாமடேட் பண்ண முடியாத ஒரு சூழல்ல இப்போ இன்னொரு அனிருத்தை உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையனை, Sai Abaingar அந்த பையனை வந்து உருவாக்கியிருக்காங்க. அவனுக்கு வந்து இப்போ வரைக்கும் வந்து எந்த படமும் ரிலீஸ் ஆகலை. ஒரு ஆல்பம் ரிலீஸ் ஆச்சுன்றாங்க, பட் நான் அதை கேட்கல. ஆனால் நம்ம அந்த இசையை நான் மட்டும் இல்லை, பெரும்பாலானவங்க கேட்டிருக்க மாட்டாங்க. பெரும்பாலான மக்களுக்கு இந்த Sai Abaingar யாரு, அவருடைய இசை திறமை என்ன, அவர் ஒரு நட்சத்திர தம்பதியின் மகன், அது வேற விஷயம். ஆனா இவருக்கு என்ன திறமை இருக்கு, இவருக்கு பாட்டு எப்படி எதுவுமே தெரியாது. ஆனா வந்து அவரை மிகப்பெரிய பட்ஜெட் உள்ள படங்கள் எட்டு படங்கள்ல வந்து அவரை இசையமைப்பாளரை போட்டிருக்காங்க. அதுல ஒரு படம் சன் பிக்சர்ஸோட படம், அட்லி இயக்குற படம்னா நீங்க இந்த திட்டமிடல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கங்க. இதை வந்து ஒரு பக்கம் சதின்னு சொன்னா கூட அவங்க பிளான் பண்ணி இறக்குறாங்க இன்னொரு ஆளை. அனிருத்தே எவ்வளவு காலத்துக்கு அப்படியே வந்து கோல் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, இன்னொரு ஆளை இறக்கணும் அப்படின்னு இறக்குறாங்க. ஸோ இந்த ஒரு சூழல்ல நீங்க அனிருத்துக்கு தரப்படுகிற இம்பார்ட்டன்ஸை நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ அனிருத் இசையமைச்ச ரஜினியோட அத்தனை படங்களிலும் பாடல்கள் மிகப்பெரிய ஹிட்டு. இப்போ இந்த படத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த படத்துல வந்து முதல் அந்த டைட்டில் ப்ரொமோவிலிருந்தே வந்து எல்லா பாடல்களும் அதிரி புதிரி ஹிட்டுன்னு சொல்லலாம். மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. இப்போ வரைக்கும் வெளியான அத்தனை அந்த பாடல்கள் இருக்கு பாருங்க, அதனுடைய மொத்த பார்வை எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பனிரெண்டுலேருந்து ஒரு சாரி நூத்தி இருபது மில்லியனுக்கு மேல மொத்த பாட்டு. அதாவது அந்த சிக்கிட்டு வைப்பு தொடங்கி இப்போ வெளியாகி இருக்கிற அரங்க மதுரட்டுமை வரைக்குமான பாடல்கள் தமிழ்ல மட்டும் பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது மில்லியனுக்கும் மேல, கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி பன்னெண்டு கோடிக்கும் அதிகமான பார்வைகள் வந்து அந்த பாடல்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுவே ஒரு மிகப்பெரிய வருவாயை வந்து கொடுத்துருக்கோம் சன் பிக்சர்ஸ். ஸோ அப்படி ஒரு திறமையான ஒரு இசையமைப்பாளர், அதுவும் அவர் ரஜினி படங்கள்ல மட்டும் அவருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் ஏன் தராங்கன்னா அது ரஜினியினுடைய ஆசையோட வந்து அது தரப்படுகிறது. ரஜினியை குளோரிஃபை பண்றதுக்காகத்தான் அவருக்கு அப்படி ஒரு முக்கியத்துவம் தரப்படுகிறது அப்படின்ற காரணத்தை முன்வைக்கிறாங்க. அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். ஏன்னா ரஜினிக்காக நான் உயிரையே கொடுப்பேன் அப்படின்னு சொன்ன ஒரு பையன்தான் அனிருத். அதுவும் மேடையில பகிரங்கமா வந்து அதை அறிவிக்கிறாருன்னா அவருக்கு ரஜினி மேல எந்த அளவுக்கு ஒரு தீவிரமான, அதாவது சொந்தக்காரன்றதை தாண்டி ஒரு தீவிர ரசிக மனப்பான்மை இருந்தா மட்டும்தான் அந்த வார்த்தையை சொல்ல முடியும். ஸோ அவருக்கு அப்படி ஒரு ஆசையும் ஒரு அன்பும் வந்து அவருடைய ரஜினி மேல இருக்கிறதால அவர் ரஜினிக்கு பார்த்து பார்த்து அந்த இசையமைக்கிறாரு, பாடல்களை தராரு. அதனால வந்து அவருக்கு கூடுதலா முக்கியத்துவத்தை ரஜினி படங்கள்ல தராங்க. அது ஒரு தவறான ஒரு விஷயமும் கிடையாது. ஏன்னா ஒட்டுமொத்தமா படம் வந்து ரஜினி படம் தான். ஒரு பாட்டு ஹிட் அடிச்சுன்னா அது ரஜினி பாட்டு தான். அனிருத் மியூசிக்கு அதெல்லாம் அப்புறம். ஆனா ஹிட்டுன்னு உடனே யாரை சொல்றாங்க? ரஜினியை தான் சொல்றாங்க. அதனால இப்ப இந்த பாடல்களிலெல்லாம் அனிருத் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டாலும் கூட அது கடைசியில் எங்க போய் சேருதுன்னா அது ரஜினியை சிறப்பிக்கிற, ரஜினியை கொண்டாடுகிற மாதிரியான ஒரு விஷயமா தான் அதை வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து நம்மளோட பார்வை.